Welcome to Bavi's kitchen. Bavi's கிச்சனில் இன்றைக்கி வந்து கருவாடு, நெத்திலி மீன் கருவாடு வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். அதுவும் புளிக்குழம்பா. அதுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து நெத்திலி கருவாடை ஊற வச்சு மண்டையை மட்டும் எடுத்து விட்டு எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இதில் மண்டையை போட்டிங்கன்னா கசக்கும், அதனால் மண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஐம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சோண்டு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை வந்து ரவுண்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு புளித்தண்ணி. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயும் ஊற்றியாச்சு, நல்லெண்ணெயை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கண் கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு புளிக்குழம்புனால ஒரு நாலஞ்சு வெந்தயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. நல்லா வெடித்து இதாயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துறோம். இது நல்லா வதங்கினோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு சேர்த்துறோம். அதுக்குன்னு அது வதங்கிட்டு இருக்கட்டும். இதில் மசாலா சேர்த்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு பொடி, இது வதங்கிட்டு இருக்கிறதுக்கு ஒன்று நம்ம அரைக்கிறத அரைச்சிடலாம். ஒரு தக்காளி, திருப்பி சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மைய அரைச்சியாச்சு. இதை குழம்புல சேர்த்துடலாம். இப்போ அரைச்சதை சேர்த்துடலாம். அரைச்சது சேர்த்தாச்சு. இப்போ புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிடலாம். நல்லா கரைச்சி வச்சுட்டேன், ஊற்றிடலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டுறோம்.
குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது நல்லா கொதிச்சு தண்ணி எப்பயும் போல் புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி தான். நல்ல டேஸ்டான இது, நல்ல வாசனை, கருவாடு வாசனை வீடே தூக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. பார்ப்போம் முடிஞ்சோடனே. பாருங்க, சூப்பர் டேஸ்டான கருவாடு கோ புளிக்குழம்பு ரெடி. கூட கொஞ்சம் வத்தட்டும், அடுத்து இறக்கிடலாம். குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ கருவாடு நல்ல வேகவும் செஞ்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். மணக்கும் மணக்கும் கருவாட்டு புளி குழம்பு ரெடி. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஆவி பறக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.